அம்மா, எம்மா.
என்னடி காலையிலே கத்திக்கிட்டே இருக்கா?
எம்மா, Ration கடையில Ration பொருட்கள்லாம் போடுறாங்கம்மா.
அப்படியா?
ஆமாம்மா, எல்லாரும் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. நீ தானே பார்த்தா சொல்ல சொன்ன, அதாம்மா வந்து சொல்ல வந்தேன்.
அப்படியாடி தங்கம்? உன் அண்ணன் அஜய் எங்க?
அவனாம்மா, அவன் இன்னும் தூங்கிட்டு இருக்கான்.
மணி பத்தாவது, இன்னுமா தூங்கிட்டு இருக்கான். இன்னைக்கு அவனே. அஜய், ஏலா அஜய், ஏலா அஜய், மாடு எந்தில எப்படி தூங்கிட்டு இருக்கான் பாரு. ஏலா அஜய் எந்தி. பூமாரி போய் தண்ணி எடுத்துட்டு வாமா.
இந்த எடுத்துட்டு வரேம்மா. இந்தாங்கம்மா தண்ணி.
தண்ணியை குடுமா, அவன் தலையில ஊத்தி அவனை எழுப்புவோம். ஏலா அஜய்.
இருங்கம்மா, ஒரு பத்து நிமிஷம் தூங்கிக்கிறேன்.
அதுக்குள்ள Ration கடையை மூடிட்டு போயிடுவான். எந்தில.
என்னது Ration கடையா? என்னால எப்படிம்மா Ration கடைக்கு போக முடியும்?
ஏன் போனா என்ன? ஊர்ல இருக்கிற எல்லா பிள்ளைங்களும் Ration கடையில போய் பொருளை வாங்கிட்டு வருது. உனக்கு மட்டும் என்ன? போ போ, சீக்கிரமா போய் எல்லா பொருளையும் வாங்கிட்டு வந்துரு.
என்னால போக முடியாதும்மா.
போக முடியாதா? எதுக்கு?
அங்கெல்லாம் நிறைய பொம்பளை பிள்ளைங்கலாம் வரும், என்னால போக முடியாதும்மா. எல்லாரும் என்னையே பார்ப்பாங்க.
பார்த்தா பார்த்துட்டு போறாங்க, நம்ம வீட்டுக்கு தானே வாங்க போற. இதுல என்ன வெக்கம் உனக்கு? போ போ, சீக்கிரமா எந்திரிச்சு போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துரு.
முடியாது முடியாது, என்னால போக முடியாது.
எடு விளக்க மாத்த.
இந்த போறேம்மா, இந்த கிளம்பிட்டேம்மா. இந்தாங்கம்மா விளக்குமாறு.
எதுக்கடி விளக்கு பாரு? அவன் தான் கடைக்கு போறேன்னு சொல்லிட்டானே. ஐயா இரு, அம்மா Ration கார்டும் பையன் உனக்கு எடுத்து தரேன்.
சரிம்மா, அந்த கையில இருக்கிற காஃபியாவது கொடுத்துட்டு போங்க.
இது தண்ணியில
அதை எதுக்குமா கையில வச்சிருக்கீங்க?
ஓ மூஞ்சில ஊத்தி எடுத்துட்டு வந்தேன். சரி நீ கடைக்கு கிளம்பு, நான் உனக்கு காஃபி எடுத்துட்டு வரேன்.
ஐயோ, Ration கடைக்கு போகணுமா? கவிதாவோட வீடு வேற அங்கதான் இருக்கு. Ration கடையில அவ என்ன பார்த்தா என்ன நினைப்பா? ஸ்கூல்ல போய் எல்லா பொண்ணுகிட்டையும் சொல்லிடுவா. என்னோட இமேஜே டேமேஜ் ஆக போகுது. போகலன்னா அம்மா அடிப்பாங்க. சரி போவோம்.
ஐயா அஜய், அஜய்.
ஆ வந்துட்டேம்மா.
இந்தா அஜய், இதுல Ration கார்டு காசு எல்லாமே இருக்கு. அரிசி, பருப்பு, பச்சை அரிசி, சர்க்கரைன்னு எல்லாமே வாங்கிட்டு வந்துரு.
ஏம்மா, உண்மையாவே நான் கடைக்கு போகணுமா? நான் Ration கடைக்கு போகலம்மா.
என்னது போகலையா? நீ கண்டிப்பா கடைக்கு போய் தான் ஆகணும். எம்மா நான் வேணா போயிட்டு வரட்டுமா?
ஏம்மா, அவ தான் போறேன்னு சொல்றாளே, அவளை கடைக்கு அனுப்புங்கம்மா.
பொம்பளை பிள்ளைய Ration கடைக்கு அனுப்புவாங்க?
அங்க Ration கடையில அவ்வளவு பிள்ளைங்க நிக்குது, அவங்களாம் பொம்பளை பிள்ளைங்க இல்லையா?
சொன்னா சொன்னதை செய்யி. போ, போய் Ration கடையில போய் எல்லா பொருளையும் வாங்கிட்டு வா. ஒழுங்கா போ, இல்லைன்னா அப்பாட்ட சொல்லிடுவேன்.
போறேம்மா, போயிட்டு வரேன்.
இந்தா இந்த பையன் வாங்கிக்கோ. பார்த்து பத்திரமா போயிட்டு வாயா.
சரிம்மா. எம்மாடியோ, என்ன கூட்டம்! இந்த கூட்டத்துல எப்படி எல்லா Ration பொருளையும் வாங்கிட்டு போக முடியும்? கவிதா வேற அங்க நிக்கிறாளே. இந்த கூட்டத்துக்குள்ள நின்னு வாங்கினா எப்படியும் அவ என்ன பாத்துருவா.
பேசாம எல்லாத்தையும் வாங்காம ஓடிட வேண்டியதுதான். டேய் மாப்பிள, அங்க பாருடா, அஜய் வரா. ஆமாடா. டேய் அஜய், இங்க வா, வந்து இங்க உட்காருடா. இதோ வாரேன்டா. என்னடா அஜய், எங்க போயிட்டு வர? அதுவாடா, காலையில எங்க அம்மா Ration கடைக்கு போயிட்டு வான்னு அனுப்பி விட்டுட்டாங்க. அங்க போனா ஒரே கூட்டம். கூட்டத்துல நம்ம கிளாஸ் பொண்ணு கவிதா வேற நிக்கிறா. நல்ல வேளை அவ கண்ணுல படாம தப்பிச்சு ஓடி வந்துட்டேன். நல்ல வேளை தப்பிச்சு வந்துட்டடா அஜய். அவ மட்டும் பாத்திருந்தா ஸ்கூல்ல எல்லா பொண்ணுங்கிட்டையும் உன்னை பத்தி சொல்லிருப்பா. ஆமாடா. டேய் அஜய், உங்க வீட்ல உன்னையே Ration கடைக்கு போக சொல்றாங்க. ஆமாண்டா, எப்பவும் அப்பா தான் போவாங்க. அப்பா வெளியே போயிருந்தாங்கன்னா நான் போயிட்டு வருவேன். அங்க கியூல நின்னு பொருள்லாம் வாங்கிட்டு வரணும், ரொம்ப கஷ்டமா இருக்கும்டா. அப்படியாடா? நீங்க ரெண்டு பேரும் Ration கடைக்கு போனதே இல்லையா? ஆமாடா அஜய், நான் Ration கடைக்கு போனதே இல்ல. எங்க அம்மா தான் எப்பவுமே Ration கடைக்கு போய் பொருள்லாம் வாங்கிட்டு வருவாங்க. அப்படியாடா? ஆமா. டேய் அஜய், மேத்ஸ் ஹோம்வொர்க் முடிச்சிட்டியா? இல்லடா, அதெல்லாம் யாரு முடிப்பாங்க? ஹோம்வொர்க் முடிக்காம போனா கிளாஸ் ரூமை விட்டு வெளியே விடுவாங்க. நல்லா வெளியே பறக்க பார்த்து ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். உள்ள உட்காந்துட்டு யாரு கிளாஸ கவனிப்பாங்க? சரியான போரா இருக்கும். ஆமாண்டா அஜய், வெளியே இருந்தா தான் நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். என்னடா ரெண்டு பேரும் இப்படி சொல்றீங்க? நீ ஒரு நாள் ஹோம்வொர்க் பண்ணாம வெளியே வந்து நின்னு பாருடா, அப்ப தெரியும் அங்க எவ்வளவு ஜாலியா இருக்கும்னு. அப்ப சரி, நான் இன்னைக்கு மேத்ஸ் ஹோம்வொர்க் முடிக்க போறதில்ல. மேத்ஸ் ஹோம்வொர்க் முடிக்காம போறோம், வெளியே நின்னு என்ஜாய் பண்றோம். ஈவினிங் கிரிக்கெட் மேட்ச் இருக்கு அஜய், நீனும் வரியா? வரண்டா மாப்பிள, நான் வராம எப்படி? டேய் கொஞ்சம் பேசாம இருங்கடா, சின்ன பொண்ணு வாரா.
ஏலா அஜய், இங்க என்ன பண்ற?
சும்மா ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு இருக்கேன் சின்ன பொண்ணு.
ஏலா அப்படியா? Ration கடையில பொருள்லாம் வாங்கிட்டீங்களா? காலையில தான் பூமாரி கிட்ட சொல்லி விட்டேன். அவ வந்து சொன்னாளா எல்லா பொருளும் வாங்கிட்டீங்களா என்ன?
ஆமா, அவ சொன்னா.
அப்ப எல்லா Ration பொருளும் வாங்கிட்டீங்களோ?
ஆமா சின்ன பொண்ணு, ஆமா எல்லா பொருளும் வாங்கிட்டாங்க.
அப்படியா, சரி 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 அஜய், நான் வாரேன். ஏக்கா, ராணி அக்கா,
உள்ள வா சின்ன பொண்ணு.
ஏக்கா உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசுறதுக்கு வந்தேன் பாத்துக்கோங்க. என்ன பூமாரி, சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன் சின்ன பொண்ணு.
என்னக்கா சொல்லாம கொள்ளாம Ration கடைக்கு போயிருக்கிய? காலையிலேயே போயிட்டீங்களோ? பச்சரிசி வாங்கினீங்களாக்கா?
இல்ல சின்ன பொண்ணு, நான் எங்க Ration கடைக்கு போனேன்? என் மகன் அஜய் தான் வாங்க போயிருக்கான். இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவான்.
என்னது, அஜய் Ration கடைக்கு போயிருக்கானா? யாருக்கா சொன்னது அவன் Ration கடைக்கு போயிருக்கான்னு? அவன் அந்த பயிலுக கூட உட்காந்து பேசிக்கிட்டுலாம் இருக்கான்.
என்ன சொல்ற சின்ன பொண்ணு? காலையிலே அவனை எழுப்பி Ration கடைக்கு போகணும்லாம் சொல்லி அனுப்பிவிட்டேன்.
அவன் Ration கடைக்கு ஒன்றும் போலையே, அவன் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்து சோவாரிட்டுல இருக்கான்.
என்ன சொல்லியா சின்ன பொண்ணு?
அட ஆமாக்கா, நான் Ration கடைக்கு போயிட்டு வரும்போது அவனை பார்த்தனே. எல்லா பொருளும் வாங்கிட்டீங்களான்னு கேட்டதுக்கு அம்மா காலையிலேயே போய் வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னு சொன்னான்.
அப்படியா சொன்னா அவன்? இன்னைக்கு அவன் வரட்டும்.
இன்னைக்கு Ration கடையில பச்சரிசி போட்டாங்கக்கா. நல்ல அரிசி, பார்க்க புது அரிசி மாதிரி சூப்பரா இருந்துச்சு. நீங்க வந்திருந்தா வாங்கியிருக்கலாம். இப்ப அந்த அரிசி தீந்து வேற போச்சு.
ஐயோ, இந்த பையன் எங்க போய் சோவாயிட்டு இருக்கான்னு தெரியலையே. இப்படி பச்சரிசி வாங்காம போயிட்டானே. இன்னைக்கு அவன் வீட்டுக்கு வரட்டும், அவனுக்கு இன்னைக்கு இருக்கு. ஏம்மா, இதான் அப்பவே நான் சொன்னேன் நானே போயிட்டு வரேன்னு. நீ கொஞ்சம் சும்மா இருடி.
பச்சரிசியே விடுங்கக்கா, பருப்பு போட்டா பாருங்க என்ன அழகா இருக்கு. லட்சுமி அக்கா கூட அதுல குழம்பு வச்சாங்களாம், சூப்பரா இருக்குன்னு சொன்னாங்க. இப்படி அந்த பருப்பை வேற வாங்காம விட்டுட்டீங்களே.
பருப்பும் நல்லா இருந்துச்சா? என்னைக்கு நாங்க Ration பொருள் வாங்கலையோ அன்னைக்கு தான் Ration கடையில நல்ல பொருளா பார்த்து போடுறான்.
சரிக்கா, நான் வாரேன்.
என்கிட்ட Ration கடைக்கு போறேன்னு சொல்லிட்டு இந்த அஜய் ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் சோவாயிட்டா இருக்கான். இன்னைக்கு அவன் வரட்டும்.
அம்மா, நான் Ration கடைக்கு போயிட்டு வந்துட்டேன்.
வாடா அஜய் வா. ஏலா அஜய், Ration கடைக்கு போனியா?
ஆமாம்மா போனேன்.
எல்லா பொருளும் வாங்கிட்டியோ?
Ration கடை இன்னைக்கு லீவா. இன்னைக்கு Ration கடை திறந்திருக்குன்னு உங்ககிட்ட யாரோ தப்பா சொல்லியிருக்காங்க.
அப்படியா? Ration கடை லீவா இன்னைக்கு?
ஆமாம்மா.
பூமாரி, அண்ணனுக்கு காஃபி எடுத்துட்டு வா. Ration கடைக்கு போய் அண்ணன் ரொம்ப டயர்டா வந்திருக்கான். ஏல, Ration கடைக்கு போறேன்னு போய் சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட ஊரை சுத்திட்டா வாரா?
இல்லம்மா, நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளிய போல.
பொய் சொல்லாத, நான் வாசல்ல இருந்து பார்த்துட்டு தான் இருந்தேன். எல்லாரும் Ration கடையில பொருள் வாங்கிட்டு போயிட்டு தான் இருந்தாங்க. சின்ன பொண்ணு வேற Ration கடைக்கு போயிட்டு வந்தா. நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஊர் சுத்திட்டு இருக்கிறத பார்த்துட்டா. Ration கடைக்கு போக சொன்னா போகாம ஊர் சுத்திட்டு திரியிற நீ.
இல்லம்மா, நான் Ration கடைக்கு போனேன். சின்ன பொண்ணு தான் போய் சொல்றா.
அப்போயும் நீ எந்த பொருளும் வாங்காம வந்திருக்க?
அதுவாம்மா, Ration கடை ரொம்ப கூட்டமா இருந்துச்சு.
Ration கடையில இன்னைக்கு புது பச்சை அரிசி பருப்புலாம் போட்டிருக்காங்க. ஒழுங்கா போய் அதை வாங்கிட்டு வராம எதுவும் வாங்காம வந்திருக்க.
ஏம்மா, எதுவுமே அங்க நல்லா இல்லம்மா.
இப்போதான் சின்ன பொண்ணு வாங்கிட்டு வந்து எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போறா. நீ எதுவும் வாங்காம வந்துட்டு நல்லா வேற இல்லைன்னு சொல்றா.
நாங்க பார்த்தேம்மா, எதுவுமே நல்லா இல்ல.
அது நல்லா இருக்குதோ இல்லையோ, நான் உன்னை வாங்கிட்டு வர சொன்னேன்ல, நீ ஏன் வாங்காம வந்தா? இதுல வேற எதுவும் நல்லா இல்லைன்னு பொய் வேற. உன்னைய.